மக்களே, பாருங்க, எங்கள் மாடி இன்னைக்கு சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணி எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கு. சுத்தம் பண்ணதெல்லாம் நாங்கள் வந்து மாடி தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கு கொடுக்குற உரம் என்னென்னா சாணாங்கி எரு. பாருங்க, ஒரு 3 நாள் 4 நாள் அரிசி கழுவுற தண்ணி, சாதம் வடிக்க தண்ணி, இதெல்லாம் கொண்டு ஊற வச்சுக்கிட்டு இதை தான் நாங்கள் மாடி தோட்டத்தில் நிற்க செடிகளுக்கு பயன்படுத்துவது. பாருங்க, நேற்றைக்கு எங்கள் இடத்துல மழை பெய்யுது. செடிகளெல்லாம் எப்படி பச்சை பசேல்னு நிற்கி பாருங்க. குட்டி காடு, மாடியில் ஒரு குட்டி காடு பாருங்க. கத்தரி, வெண்டை, வழுதனை பாருங்க. சோளம், சோளம், பாகற்காய், பாகற்காய், சப்போட்டா, தேங்காய் பூ செடி பாருங்க. புதினா, தக்காளி, வெள்ளரி, வெள்ளரியில் சுற்றி சுற்றி வெள்ளரிக்காய் பாருங்க. இது ஒரு வெள்ளரிக்காய் பிஞ்சு வச்சிருக்கு. இங்கே ஒரு வெள்ளரி பிஞ்சு. இங்கே பாருங்க, புடலை. இங்கே பாருங்க, வெள்ளரிக்காய் பிஞ்சை பாருங்க, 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 பாருங்க. குட்டி அமேசான் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? செடிகளெல்லாம் வெறும் இந்த கோடை வெயிலில் செடிகளெல்லாம் நல்ல இலைகளெல்லாம் பழுத்துட்டாங்க. நிறைய மாவு பூச்சி வந்து பழுக்க தொடங்கிட்டு. நேற்றைக்கு பெய்த மழையில் கொஞ்சம் பச்சை பசேல்னு நிற்கியாங்க பாருங்க, பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து ஒரு குட்டி அறுவடை பண்ணியிருக்கோம். ஒரு அஞ்சாறு வெண்டைக்காயும் மிளகெல்லாம் செவக்க தொடங்கிட்டு பாருங்க. இதுதான் இன்னைக்குள்ள அறுவடை, இன்னைக்குள்ள வீடியோ. நீங்கள் பார்த்து இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.